வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டைலரிங் செக்மெண்ட்டில் இந்த மாதிரி தின்னான ஒரு ரெடிமேட் ட்ரெஸ் இருக்குது, அதாவது டாப்ஸு. இந்த டாப்ஸுக்கு உள்ளவே அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு petticoat தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 55 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். அதாவது அந்த டாப்ஸ் ஹைட்டை விட நமக்கு கொஞ்சம் 3 or 4 inches கம்மியாக இருக்க மாதிரி ஹைட் வச்சுக்கோங்க. இதுக்கு எனக்கு 80 பாயிண்ட் தான் ஆச்சு. இப்போ இந்த டாப்ஸ் அது மேலேயே போட்டு அந்த நெக் லைன் எங்கே இருக்கோ அங்கே அப்படியே வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் அப்படியே ஷோல்டர் வரைஞ்சிக்கோங்க. சைட்லேயும் அப்படியே வரைஞ்சிக்கணும். கொஞ்சம் ஷேப் கொடுக்குறேன் நான், அவ்வளோதான். இப்போது இந்த கைக்கு இந்த ஷேப் வரைஞ்சிக்கலாம். இந்த கை எப்படி ஷேப் வரைஞ்சோமோ அது மேலே அப்படியே வெட்டிக்கலாம். நான் இது பேக்கு ஃப்ரண்ட்டு ஷேப்பெல்லாம் கொடுக்கல, நார்மலாக அப்படியே தான் ஒரு கட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் ரெண்டு லேயராக இருக்கு இல்லையா, அதை ஒரு லேயர் கட் பண்ணி அதில் ஃப்ரண்ட் லேயர் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே வரைஞ்சிக்கலாம். அந்த நெக்குக்கும் கொஞ்சம் கீழே தான் வரப்போகுது நமக்கு ஸ்டிச் பண்ணி முடித்தாக்கா. இது ஃப்ரண்ட்டு. இப்போ இதே மாதிரி நம்ம பேக் சைடுக்கும் வெட்டணும். பேக் சைடு நெக்கு எவ்வளோ இருக்குன்னு மொதல் மார்க் பண்ணிக்கோங்க ஷோல்டரை. இந்த பேக் சைடு ஓப்பன் வர்றதால நான் கொஞ்சம் கீழே தான் நெக்கு வைக்கிறேன். ஏன்னா அந்த ஓப்பன் கிட்ட இந்த பிளாக் கலர் பீஸ் தெரியக்கூடாது, அதுக்கு கீழே இருக்க மாதிரி. இது பேக்கு. இப்போது இது ரெண்டுத்துக்கும் பேக்கு ஃப்ரண்ட்டுக்கு சேர்ந்த மாதிரி நம்ம நெக்குக்கு கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த நெக் பீஸை வந்து அந்த கிராஸ் பீஸை வந்து நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். முதல்ல ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கிராஸ் பீஸை ரெண்டாக மடித்து அப்படியே ஃபுல்லாக ஒரு தையல் தைச்சிடணும். அங்கங்கே ஒரு சுருக்கு வச்சுக்கணும் பாருங்கள். அதுக்கப்புறம் இதை மடித்து போட்டு இதுக்கு மேலே ஒரு தையல் தைக்கணும். ரெண்டு சைடு கையும் நான் ஜஸ்ட்டு ரெண்டு ஃபோல்டு மடிச்சிருக்கேன். கழுத்துக்கு மட்டும்தான் இந்த கிராஸ் பீஸ். அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக மடித்து அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிறோம். இந்த மாதிரி தையல் போடும்போது இந்த நெக்கு நீட்டாக நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். என்னுடைய சேனலில் போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் நிறைய ஹெட்டிங்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு வேண்டிய ஹெட்டிங்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது இது மாதிரி தைச்சி முடிச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க, நமக்கு நெக்கு ரெடி ஆகிடுது. இதை என்ன பண்ணணும்னா ராங் சைடு திருப்பிட்டு இந்த சைடு ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம ஷேப் வரைஞ்சோம் இல்லையா, ஜஸ்ட் அதேமாதிரி கொஞ்சம் கர்வ்டாக வர மாதிரி அது ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இதேமாதிரி இன்னொரு சைடும் நம்ம போட்டு முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான், நமக்கு இந்த petticoat இல்லை ஸ்லிப்பு இது ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தனியாக கூட தைச்சி வச்சுக்கலாம், இல்லாட்டி அது கூட அட்டாச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. டேர்ன் பண்ணோம்னா அந்த நல்ல சைடுக்கு திரும்பிடுது. இப்போ இதை என்ன பண்ணணும், டேர்ன் பண்ணி வச்சதை இதுக்குள்ளே அப்படியே இன்சல்ட் பண்ணணும். அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சி, நான் எடுத்து முடிச்சுட்டு தான் பார்க்குறேன், அந்த வீடியோ மிஸ் ஆகிருக்கு. இந்த பாருங்கள், சைடில் ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்படியே வச்சு அதுமாதிரி ஷோல்டர்லேயும் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுமாதிரி ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இந்த petticoat இது கூட அட்டாச் ஆகிடுதுங்க.
இந்த பெட்டிக்கோட்டை தனியாக வச்சுக்கிட்டாலும் சரி, இப்படி வச்சு அட்டாச் பண்ணும்போது இன்னும் நமக்கு ஃபிட்.